Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் தேர்ட்டீன்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்குடல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள் தக்கார் இனத்த தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்கிடத்ததில். இதனுடைய விளக்கம், தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்க வல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றுமில்லை. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு பெரியவர் என்ன சொல்றது அப்படின்னா, அறிவில் சிறந்த பெரியவரை வந்து அவங்க கூட நட்பு கொண்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவனுக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு எதுவுமே கிடையாது. அதாவது அவங்க வந்து பெரியவங்க இருக்கிறப்போ அவங்க வந்து நமக்குன்னு ஆலோசனை கூறி நம்மளை வந்து பாதுகாப்பாங்க அப்படிங்கறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்தான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். Start up Tamil Nadu. So இந்த ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படின்ற இனிஷியேட்டிவ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச்ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதனுடைய பிரசன்ட் சிஇஓவா இருக்கிறது யாரு அப்படின்னா சிவராஜ ராமநாதன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுடைய குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர், இந்த ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுடைய குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர்ஸ் அப்படின்னு ஒரு மூணு பிளேஸ்ல வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. துபாய், யூஎஸ் அண்ட் சிங்கப்பூர், இந்த மூணு பிளேஸ்ல வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப அதனுடைய முதல் கட்டமா துபாயில வந்து இந்த குளோபல் கோஆர்டினேஷன் சென்டர் வந்து ஃபர்ஸ்ட் இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத, ஐ மீன் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next exercise Mitra Shakti. So இந்த எக்ஸசைஸ் மித்ர சக்தி அப்படிங்கிறது ஒரு joint military exercise India and Sri Lanka. இது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய எக்ஸசைஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா. இது வந்து ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். Next cabinet secretary of India. So இந்தியாவுடைய கேபினட் செக்ரட்டரியா வந்து யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா டி வி சோமநாதன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா ராஜீவ் கௌபா அப்படின்றவங்க இருந்திருப்பாங்க. இப்ப வந்து டி வி சோமநாதன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next grand collar of the order of Timor Leste award. So இந்த டிமோர் லெஸ்ட் அப்படின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. ஸோ அந்த கண்ட்ரியோட உயரிய விருதான grand collar of the order of Timor Leste அப்படின்ற அவார்டை யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்டர்நேஷனல் யூத் டே அப்படிங்கறத ஆகஸ்ட் டுவெல் வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லி பார்த்திருப்போம். இது கூட வந்து இன்னும் கம்பேர் பண்ணி பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா நேஷனல் யூத் டே அப்படிங்கறது ஜான்வரி டுவெல் வந்து செலிப்ரேட் பண்றோம். எதனால ஜான்வரி டுவெல்ல வந்து நம்ம நேஷனல் யூத் டேவை செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா அன்னைக்கு தான் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு தான் வந்து நேஷனல் யூத் டே அப்படிங்கறத செலிப்ரேட் பண்றோம். ஸோ இன்டர்நேஷனல் நேஷனல் அப்படிங்கறத வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு தெளிவா பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். N I R F rankings two thousand twenty four two thousand twenty ஃபோருக்கான N I R F rankings, அந்த தரவரிசைகள் அப்படிங்கறத வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த N I R F அப்படிங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் நேஷனல் அப்ரிவேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறது இப்போ ரீசன்ட் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால இங்க நம்ம வந்து தெளிவா பாத்துக்கலாம். நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம்வொர்க் அப்படிங்கறத N I R F உடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த ரேங்கிங்ஸை வந்து ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் வந்து இதை வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கிறோம், N I R F rankings two thousand twenty four. இந்த N I R F stands for National Institutional Ranking Framework அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த ரேங்க் இந்த லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்றது யார், இந்த தரவரிசைகளை வந்து ரிலீஸ் பண்றது யார் அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் எந்தெந்த கேட்டகரியில யார் யாருக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஓவராலா டாப் ஓவராலா டாப் ரேங்கிங்ல இருக்கிறது top institutes in engineering. Top institutes in engineering அந்த கேட்டகரியில யாரு வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். ஓவராலாவும் யாரு வந்து ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அதே மாதிரி டாப் இன்ஸ்டிடியூட்ஸ் இன் இன்ஜினியரிங்லயும் வந்து ஐஐடி மெட்ராஸ் தான் வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next universities, university rankings. யூனிவர்சிட்டிஸை வந்து கம்பேர் பண்ணும்போது எந்த யூனிவர்சிட்டி வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா I I S, Indian Institute of Science, Bengaluru. சரிங்களா? ஓவராலா டாப் யாருன்னு கேட்டாங்கன்னா I I T Madras. Top institutes in இன்ஜினியரிங்னு கேட்டாலும் I I T Madras. Next university rankings இருக்கிறதுல எந்த யூனிவர்சிட்டி வந்து டாப்ல இருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா I I S C Bengaluru, that is Indian Institute of Science Bengaluru அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next management. இந்த மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடா யார் வந்து ஹையஸ்ட் ரேங்கிங்ஸ்ல இருக்காங்க அப்படின்னா ஐஐஎம் அகமதாபாத். ஸோ ஐஐஎம் அப்படிங்கறத Indian Institute of Management Ahmedabad தான் வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next top medical colleges. Medical காலேஜஸ்ல யாரு வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எய்ம்ஸ் டெல்லி, இவங்க தான் வந்து டாப்ல இருக்கிறாங்க. Next top state university rankings, state university. சரிங்களா? டாப் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் வந்து அங்க கேட்டகரியில கொண்டு வந்திருக்காங்க. டாப் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி.
Chennai, Anna University Chennai. So இந்த N I R F அப்படிங்கிறது national institutional ranking framework அப்படின்னு சொல்றோம். ஸோ இதை ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வந்து இதை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ டாப் இன்ஸ்டிடியூட்ஸ் இன் இன்ஜினியரிங்ல யாரு இருக்காங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். இதுல ஓவராலாவும் டாப்ல யாரு இருக்காங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் தான். ஸோ யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா I I S C Bengaluru, which is Indian Institute of Science Bengaluru அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் மேனேஜ்மெண்ட். இந்த மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில யார் வந்து டாப்ல இருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஐஎம் அகமதாபாத், அதாவது Indian Institution Indian Institute of Management Ahmedabad, இவங்க தான் வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next medical colleges. Medical காலேஜஸ்ல வந்து யார் வந்து டாப்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எய்ம்ஸ் டெல்லி தான் வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் டாப் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ், ஸ்டேட்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்ல யார் வந்து டாப்ல இருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next municipal corporations in Tamil Nadu, தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகள். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் இருக்கும். அதனோட இப்ப வந்து நாலு மாநகராட்சிகளை இணைச்சு டோட்டலா இப்ப எத்தனை மாநகராட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்னா இருபத்தி அஞ்சு முனிசிபல் கார்பரேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. சோ இப்ப ரீசெண்டா அந்த நாலு இது என்னென்ன ஆட் பண்ணாங்க அப்படின்னா திருவண்ணாமலை, காரைக்குடி, நாமக்கல் அண்ட் புதுக்கோட்டை. இது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா ஒரு மூணு முனிசிபாலிட்டிஸையுமே வந்து, அதாவது நகராட்சிகளையுமே வந்து இணைச்சிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாமல்லபுரம், மாமல்லபுரம், திருவையாறு, ஸ்ரீபெரும்புதூர். சோ இது மூணையும் வந்து இணைச்சிருக்கிறாங்க. சோ இப்ப இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்ப ரீசெண்டா நாலு மாநகராட்சிகள் அப்படிங்கறத இணைச்சிருப்பாங்க. இது வந்து அபிஷியலா இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ அதனால இது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பாத்துக்கிறோம். திருவண்ணாமலை, காரைக்குடி, நாமக்கல் அண்ட் புதுக்கோட்டை, இது நாலு. அப்ப இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணு இருந்துச்சு. இந்த நாளையும் இணைச்சனால இப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை முனிசிபல் கார்பரேஷன்ஸ் மாநகராட்சிகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி அஞ்சு. இது மட்டும் இல்லாம ஒரு மூணு நகராட்சிகள் முனிசிபாலிட்டிஸையுமே வந்து இணைச்சிருப்பாங்க, which is Mamallapuram, Thiruvaiyaru and Sriperumbudur. இது மூணையும் இணைச்சிருப்பாங்க. இது மூணையும் இணைச்சனால இப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை முனிசிபாலிட்டிஸ் இருக்குது, நகராட்சிகள் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். So next Paris Olympics two thousand twenty four. Paris Olympics two thousand twenty ஃபோர்ல வந்து நிறைய டேட்டாஸ் வந்து இப்ப ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. என்ன அப்படின்னா அதுல இந்தியாவோட ரேங்கிங் வந்து எழுபத்தி ஒன்னாவது ரேங்கிங்ல வந்து இந்தியா இருக்குது. ஸோ இந்தியாவுடைய மெடல்ஸ் டோட்டலா how many medals வந்து இந்தியா வின் பண்ணாங்க அப்படின்னா சிக்ஸ். அந்த சிக்ஸ்ல ஒன்னு ஒன்னு வந்து சில்வரு, மிச்சம் அஞ்சு வந்து பிரான்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ Paris Olympics two thousand twenty ஃபோர்ல இந்தியாவோட ரேங்கிங் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ரேங்கிங் எழுபத்தி ஒன்னாவது ரேங்க்ல இருக்குது. ஸோ எத்தனை மெடல்ஸ் வந்து இந்தியா வின் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா சிக்ஸ் மெடல்ஸ், ஆறு மெடல் வந்து வின் பண்ணிருக்காங்க. அதுல ஒன்னு சில்வர், மிச்சம் அஞ்சு வந்து பிரான்ஸ் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next global women's kabaddi league, அதாவது ஃபர்ஸ்ட் டைமா first ever global women's kabaddi league அப்படிங்கிறது எங்க நடக்க இருக்குது அப்படின்னா ஹரியானால வந்து நடக்க இருக்குது. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனரே கேட்கலாம். First time global women's kabaddi league அப்படிங்கறத நடக்க நடத்த போறாங்க. அது எங்க அப்படின்னா ஹரியானா அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next world organ donation day, உலக உறுப்பு தான தினம். உலக உறுப்பு தான தினம் அப்படிங்கிறது நம்ம என்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் தேர்ட்டீன் வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனர்ல கேட்கலாம். வேர்ல்ட் ஆர்கன் டொனேஷன் டே அப்படிங்கிறது ஆகஸ்ட் தேர்ட்டீன் வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம், ஐ மீன் ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். N I R F rankings two thousand twenty four, அதுல வந்து N I R F stands for National Institutional Ranking Framework அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அண்ட் then இதுல வந்து ஓவரால் டாப்ல இருக்கிறது I I T Madras. And then top institutes இன்ஜினியரிங்னு கேட்டாலும் ஐஐடி மெட்ராஸ் தான். அண்ட் then யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் டாப்ல இருக்கிறது யார் அப்படின்னா I I S C Bengaluru, Indian Institute of Science Bengaluru. And then management கேட்டகரியில யாரு வந்து டாப்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா I I M Ahmedabad, Indian Institute of Management Ahmedabad. Next top medical காலேஜஸ்ல வந்து யாரு டாப்ல இருக்காங்க அப்படின்னா எய்ம்ஸ் டெல்லி வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் டாப் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ரேங்கிங்ஸ்ல நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next municipal corporations in Tamil Nadu டோட்டலா வந்து இருபத்தஞ்சு, அந்த மிச்சம் நாலு இப்ப வந்து புதுசா ஒரு நாலு முனிசிபல் கார்பரேஷன்ஸ் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. அது வந்து இப்ப அஃபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால இந்த நியூஸ்ல இருக்குது. இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒரு முனிசிபல் கார்பரேஷன்ஸ் மாநகராட்சிகள் அப்படின்னு தமிழ்நாட்டுல இருந்திருக்கும். இது நானே இப்ப அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணனால மொத்தமா இப்போ தமிழ்நாட்டுல இருபத்தி அஞ்சு முனிசிபல் கார்பரேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்திருப்போம். அது என்னென்ன அப்படின்னா திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை. நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லாம ஒரு மூணு புது முனிசிபாலிட்டிஸுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. மாமல்லபுரம், திருவையாறு, ஸ்ரீபெரும்புதூர். இதன்படி பாக்குறப்போ மொத்தம் முனிசிபாலிட்டிஸ் வந்து நூத்தி முப்பத்தி எட்டு இருக்குது, முனிசிபல் கார்பரேஷன்ஸ் வந்து இருபத்தி அஞ்சு இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next Paris Olympics. Paris ஒலிம்பிக்ஸ்ல வந்து இந்தியாவோட ரேங்கிங் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா வந்து எழுபத்தி ஒன்னாவது ரேங்க்ல இருக்குது. ஸோ அதுல வந்து ஆறு மெடல் அப்படிங்கறத வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. ஆறுல வந்து ஒண்ணு வந்து சில்வர், மிச்சம் ரெண்டு வந்து ஐ மீன் ஒண்ணு வந்து சில்வர், மிச்சம் அஞ்சு வந்து பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next first ever global women's kabaddi league எங்க நடக்குது அப்படின்னா ஹரியானால வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். வேர்ல்டு ஆர்கன் டொனேஷன் டே அப்படிங்கறத நம்ம ஆகஸ்ட் தேர்ட்டீன் வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.